பெருமாளுடைய அருளால இனி வருகின்ற காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல நேரமாக மாறட்டுங்க. இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பெருமாளுடைய அவதாரங்கள்ல எந்த ஒரு அவதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தனித்துவமானதுங்க. இந்த அவதாரத்துல பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து கூர்ம அவதாரத்துல வெளிப்பட்டிருக்காரு. அதுவும் எங்கே பார்த்தீங்கன்னா இலங்கை பொன்னலை வரதராஜ கோவில் தாங்க. இந்த கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை பற்றியும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம நீங்க பதிவிடுங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்திரனுடைய சாபத்தை போக்கதாங்க இந்த ஆலயத்துல மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம்னு சொல்லக்கூடிய ஆமை வடிவம் எடுத்த தலம் தாங்க இந்த இலங்கையில அமைஞ்சிருக்கக்கூடிய பொன்னலை ஆலயம்ங்க. இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா முதன்மை பெற்று விளங்கக்கூடிய வரதராஜ பெருமாளுடைய ஆலயத்தை முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பொன் ஆலயன்னு அழைத்து வந்ததாக சொல்லப்படுறாங்க சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மருவிதான் தற்போது பொன்னலைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த தளத்துல பொன் ஆமையாக திருமால் தாங்க அவதாரம் எடுத்ததால் இந்த ஆமைக்கே பார்த்தீங்கன்னா பொன்னலைன்னு மருவியதாகவும் சொல்லுவாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா முற்காலத்துல துர்வாச முனிவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தாங்க இந்திரனுக்கு சாபம் பெற்று நீசத்தன்மை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்திர பகவானோ நான் செய்த பிழையை பொறுத்து சாபம் நீக்க அருள வேண்டும்னு துர்வாச முனிவருடன் வேண்டியிருக்காரு. இதையடுத்து மனம் இறங்கிய துர்வாச முனிவருமே பார்த்தீங்கன்னா சேது சமுத்திர நடுவுல இருக்கக்கூடிய இலங்கையில நீ பொன்னாலயன்னு இப்பட்டினத்துல நீங்க மீனவர் குலத்துல நீ பிறப்பாயின்னு சொல்லியிருக்காரு. அப்போது வாசுதேவர் பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம் எடுப்பாருனோ அந்த கூர்ம அவதாரத்தின் போது உன் வலையில பிடிபடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆமையினுடைய உடலை தொட்டவுடனே பார்த்தீங்கன்னா உன்னுடைய சாபம் நீங்குன்னு துர்வாச முனிவரும் அருள் பாலித்திருக்காருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தலத்துல மீனவராக பிறந்த இந்திர பகவான் தான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தற்போது ஆலயம் அமைந்துள்ள இடத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய கடல்ல தாங்க வலை வீசி இருக்காராம். வலையில ஒரு பொன்னிற ஆமை ஒன்று அவருக்கு அகப்பட்டிருக்குதுங்க. அதனை அவனால் தனித்து கரை சேர்க்க முடியலைங்க. பின்னர் என்ன செய்திருக்காருன்னா தன் இனத்தவரையே பார்த்தீங்கன்னா துணையை நாடியிருக்காரு இந்திர பகவானுமே. அவர்களை அழைத்து வந்துதாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா வானத்துல பொன்னொளி வீசு விமானம் ஒன்று அவங்களுடைய கண்ணுக்கு தென்பட்டிருக்கு. அதனை கண்டு அதிசயம் அடைந்தாங்க அந்த மீனவ இனத்தினர் முழுவதுமே. ஆமையின் அருகே விரைவாக சென்று பார்த்திருக்காருங்க. அந்த சமயத்துல தாங்க அந்த ஆமை பார்த்தீங்கன்னா கல்லாய் மாறி இருப்பதை கண்டு ரொம்பவே ஆச்சரியம் அடைந்து நின்றுருக்காங்க. அது என்ன அதிசயம் என்னன்னு வியந்து பார்த்திருக்காங்க அந்த பகுதியில இருந்த மக்கள் அனைவருமே. பின்பு பார்த்தீங்கன்னா அவர்கள் அனைவருமே மனதில் இந்த ஆமை லட்சுமி நாயகனாக நாராயணர்னே எண்ணிருக்காங்க. ஒளி வீசும் விமானம் அவருடையதுன்னு உணர்ந்தாங்க அந்த பகுதியில இருந்த மீனவ இனத்தினருமே. அதனால நாராயணருடைய பிரதிஷ்டைக்குரிய இந்த இடத்துல தாங்க நல்ல நாள்ல நல்ல முகூர்த்தத்துல வைகாசன ஆகமப்படி தாங்க பிரதிஷ்டை செய்ய முடிவு எடுத்திருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை பிரதிஷ்டை செய்து அவரை வரதராஜ பெருமாள் பெயர்ல வழிபட தொடங்கியிருக்காங்க. அவர்கள் தாங்க பொன்னலை ஆண்டவன் கருணையினால பிறகு பார்த்தீங்கன்னா அதிக மகிழ்ச்சி அடைந்து நித்திய பூஜையும் நிமித்தமாய் பூஜையும் நடத்தி வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா குலக்கோட்டன்னு மன்னனால் பிரம்மாண்டமாக பின்னர் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கோவில பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கக்கூடிய நூத்தி எட்டு அடி உயரமான ராஜகோபுரமே யாழ்ப்பாணத்துல அதிக உயரம் கொண்ட கோபுரங்கள்னு ஒன்றாக சொல்லலாம். இந்த ஆலய சுற்றுல நாகதம்பிரன், மகாலட்சுமி, சனீஸ்வரர், நவக்கிரகங்கள்னு சன்னதிகள் அமைந்திருக்குதுங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துல மூன்றாம் பிரகாரத்துல தாங்க நரசிங்க பைரவர் கோவிலும் அமைந்திருக்கு. இந்த ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்ததுங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா கருவறையில இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவருடன் காட்சியளிக்கிறாருங்க. தனியான மண்டபத்துல ஒரே கல்ல செதுக்கப்பட்ட பள்ளிக்கொண்ட பெருமாளை நீங்க இங்கு தரிசிக்கலாம். மேலும் இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில மகாலட்சுமி கோவிலும் அமைந்திருக்குதுங்க. தன்வந்திரி பகவான், ஆஞ்சநேயர், இந்திரனால் கொண்டு வரப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜர் உற்சவ மூர்த்திகளாக இங்க அருள் பாலிக்கிறாங்க. ஆலயத்தை பார்த்தீங்கன்னா தல வரலாற்றோடு தொடர்பாக சொல்லக்கூடிய இந்த கல்லாமை இன்றுமே இந்த கோவில்ல கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா வைத்து பாதுகாக்கிறாங்க, வணங்கப்பட்டும் வருதுங்க. இந்த நிர்வாகத்தின் அனுமதி பெற்று இந்த கல்லாமையை நீங்க தரிசிப்பது உங்களுக்கு அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த தலத்தினுடைய தனி சிறப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு அடி உயரத்துல இருக்கக்கூடிய ஆறு சக்கரங்களையும் கொண்ட பிரம்மாண்ட திருத்தேர் அமைந்திருக்குதுங்க. இதுல தசாவதார காட்சிகள் உள்ளிட்ட புராண சிற்பங்களும் நிறைந்திருக்குது. இது இந்தியாவுல இருக்கக்கூடிய மரங்களை கொண்டு இந்திய சிற்பிகளால் செய்யப்பட்ட தேராகவும் இருக்குதுங்க. சந்தன கோபாலருக்கு அருகே ஒரு வன்னி மரமும் வடக்கே பார்த்தீங்கன்னா புறத்தே மற்றொரு வன்னி மரமும் அமைந்திருக்கு. இவை கல்யாண வரத்திற்கும் குழந்தை பேருக்கு உகந்த மரங்களாக இங்கு பக்தர்களால் வழங்கப்பட்டு வருதுங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ஆண்டு தோறுமே பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆவணி மாதத்துல கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பத்தொன்பது நாட்களுமே, மார்கழியில வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பத்து நாட்களும் இரண்டு பிரம்மோற்சவங்கள் வெகு விமர்சையாக நடத்துவாங்க. கடல்ல ராமர் பாதம் வைத்த இடம் தாங்க இந்த மகா சமுத்திரம்னு சொல்லுவோம். இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு என்னன்னா கருட வானத்துல பறந்து வந்து இந்த ஆலயத்தை சுற்றி வருமா. அதுவுமே பூஜை நடக்கும் நேரத்துல தாங்க. காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையுமே, மாலை பார்த்தீங்கன்னா மூணு மணி முதல் இரவு ஏழு மணி வரையுமே இந்த ஒரு ஆலயம் திறந்திருக்குங்க. பெருமாளுக்கு சிறப்பான ஒரு மாதம் தாங்க இந்த புரட்டாசி மாதத்துல. பெருமாளுடைய அவதாரத்துல பார்த்தீங்கன்னா பொன்னலை வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கொண்டோம். தொடர்ந்து இந்த மாதத்துல உங்க வீட்டிற்கே பெருமாள் வர வைக்க வேண்டுமா? அவருக்கு பிடித்த எந்த ஒரு விஷயத்தை இந்த மாதத்துல தவறாம செய்து பாருங்க. பெருமாள் பார்த்தீங்கன்னா எளியோருக்கு கூடிய எளியவராக இருந்து அருள் செய்யக்கூடியவர் தாங்க இந்த பெருமாள். இதனால் தான் ஏழை குலசேகரன் கொடுத்த ஒரு பிடி அவளை மனதார ஏற்றுக்கொண்டு அவருக்கு கோடி கோடியாய் செல்வங்களை அள்ளி கொடுத்தவர் தாங்க இந்த பெருமாள். புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான வழிபாட்டை நீங்க செய்து உண்மையான பக்தியோடு வழிபட்டாலே பெருமாளுடைய அருள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு நிறைந்திருக்குங்க. அது எப்படி பெருமாள் வருவார்? நவீன யுகத்துல இதெல்லாம் சாத்தியமான பலரும் நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா கலியுகத்துல பார்த்தீங்கன்னா கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய திருமலை வாசனுக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முறைதாங்க இது. புரட்டாசி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் உங்க வீட்டுல நீங்க பெருமாளுக்குன்னு விளக்கேற்றி வைத்து மனதார அவரை நினைத்து கொண்டு கோவிந்தான்னு அழைத்தாலே போதுங்க. அந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா மாவிளக்குல நீங்க ஏற்றிய தீபத்துல எழுந்தருளி நீங்க வேண்டிய வரங்களை அனைத்துமே கொடுத்தருள் பாலிப்பாருங்க. இந்த வழிபாட்டினை நீங்க புரட்டாசி சனிக்கிழமையில செய்தீங்கன்னா உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா கூடுதலாக நீங்க பெறலாம். நீங்க மாவிளக்கை ஏற்றி வைத்துட்டு அந்த விளக்கிற்கு முன்னாடி அமர்ந்து கொண்டு தாங்க மனதார உங்களுடைய பெருமாளை நீங்க நினைத்து கொண்டு அவருக்குரிய ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் சொல்லி வழிபாடுகளை மேற்கொள்ளணும். பிறகு பார்த்தீங்கன்னா மனதார பெருமாளை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வேண்டிக் கொண்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்க அவரிடம் சொல்லி முன் வைக்கலாங்க. நீண்ட காலமாக நீங்க தீராத பிரச்சனை, கடன் தொல்லைன்னு வேலை கிடைக்கவில்லை, சுபகாரியத்துல தடை இருக்குதா, குழந்தை பாக்கியம் வேண்டுன்னு எதுவாக இருந்தாலும் நீங்க ஒரே ஒரு வேண்டுதலை முன்வைத்து நீங்க இந்த மாவிளக்கினை ஏற்றி வழிபட்டாலே போதுங்க, நிச்சயம் அது நிறைவேறிடுங்க. இந்த மாவிளக்கை எப்படி செய்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பச்சரிசி மாவை நீங்க தயார் பண்ணி வச்சுக்கணும். அதில் சிறிதளவு வெல்லத்தையும் ஏலக்காயும் கலந்துட்டு நீங்க மாவு போல வேஞ்சிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா விளக்கு போல தயார் செய்துக்கோங்க. பின்னர் பெருமாளுடைய படத்தை நீங்க எடுத்து வச்சு அதற்கு முன்னாடியே மஞ்சள் தருவி அதற்கு மேலே இலையை வைத்து இந்த இரண்டு மாவிளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு மேலும் பார்த்தீங்கன்னா அதன் அருகிலேயே வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்துடன் பெருமாளுக்குன்னு ரொம்ப பிடித்த துளசி மாலை கூட இந்த நாளில் சாற்றி வழிபடலாம். இல்லைன்னா வாசனை நிறைந்த மலர்களால் பெருமாளுக்கு வழிபட்டு மேலும் பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறிடுங்க. இந்த பதிவில் நாம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அவதாரங்களை ஒன்றான பொன்னலை வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி தெரிஞ்சு கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல கொடிக்கம்பத்துக்கு அருகிலே நின்று வழிபட்டு பிறகு பார்த்தீங்கன்னா பலிபீடத்தில் வழிபடணும். பிறகு பார்த்தீங்கன்னா கருடாழ்வாரை தரிசித்துட்டு தாங்க உள்ளே சென்று நீங்கள் திருமால் மார்பில் உறைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் செய்துட்டு தாங்க முக தரிசனம் செய்யணும். இப்படி நீங்கள் வழிபட்டாலே பெருமாளுடைய அருளால் நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றியே உண்டாகிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.